ஒரு நடிகராக, சமூக அக்கறை கொண்ட ஒரு நடிகராக விஜய் அவர்கள் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த நீட்டால் ம மரணிச்ச அனிதா வீட்டுக்கு போனது, ஸ்டெர்லைட்டோட அந்த துப்பாக்கிச் சூட்டில் இருந்த அவங்களோட வீட்டுக்கெல்லாம் போய் நள்ளிரவில் ஆறு ஆறுதல் சொன்னது, ஜல்லிக்கட்டு பிரச்சனை எப்போ போராட்ட களத்தில் உட்காந்தது அப்படின்னு பல இடங்களில் போய் நின்றுருக்காரு. ஆனால் அரசியல் கட்சி தலைவராக மாறின பிறகு ஏதோ அவரை தடுக்குதோ, களத்துக்கு போக மறுக்கிறாரா, தயங்குறாரா, எது அவரை தடுக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
இந்த கேள்வியிலே பதில் இருக்கு.
ம்
அரசியலுக்கு வருவதற்கு முன்பே இன்னும் நான் போகிறேன், சுனாமிக்கு போகிறேன், நேபாள் பூகம்பத்துக்கு போகிறேன், குஜராத் பூகம்பத்துக்கு போகிறேன், கையில் உண்டியலை ஏந்தி அந்த கார்ட் பாக்ஸில் உண்டியலை ஏந்தி பூகம்பத்திற்காக தெரு தெருவாக போய் ஒரு ஒரு இப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து நிதி கேட்குறாருன்னா அப்போ நாமளும் கொடுக்கணுன்ற அந்த ஒரு ஒரு எண்ணத்தை விதைத்து சமூக பணி என்பதை மக்களினுடைய ரத்தத்தில், எங்கள் தொண்டர்களினுடைய ரத்தத்தில் ஏற்றிய தலைவர் அவர். தொண்ணூறுகளினுடைய இறுதியில் அவ்வளோ சீக்கிரம் இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றம் நீங்கள் போர்டு வைக்க முடியாது. அப்போல்லாம் அந்த கோனிக்கா கேமரா இருக்கும், முப்பத்தாறு படம் ஒரு ஃபிலிம் ரோல்.
ம்
அதை எடுத்துகிட்டு போய் உங்கள் தெருவில் இருக்கிற ஒரு குடிசை பகுதிக்கு போய் ஏழை குழந்தைகளுக்கு பென்சில் பேனா நோட்டு வாங்கி கொடுத்து ஃபோட்டோ போட்டு ஆல்பம் கொடுத்து நான் ஒரு சமூக சேவகர்னு சொன்னால்தான் இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றம்னு உங்களுக்கு போர்டு வைக்க அனுமதியை நம்முடைய தலைமை நிலையம் தரும். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது ஆள் சேர்க்கணும்னு குடிப்பகத்துக்கு கூட்டு போவாங்க. இல்லை, படிப்பகத்துக்கு கூட்டு வரோம் எங்கள் பசங்கள். படிப்பகம் என்பது வெறும் வார்த்தை மட்டும் கிடையாதுங்க, அது ஒரு மிகப்பெரிய வரலாறு. அங்கே படித்த எத்தனை குழந்தைகளை அடுத்தடுத்த மேடைகளை வந்து நின்னாங்க தெரியுமா, என்னைய பார்த்துருக்காங்க தெரியுமா? குருதியகம் என்பது அந்த குருதி கொடை இருக்கு பாருங்க, பல லட்சம் பேர், you Can't measure. ஏன் கேரளாவுக்கு இவ்வளோ ஃபேன்ஸு? ஒருத்த பைக் எடுத்துகிட்டு போவாங்க, பிளட் டொனேஷன் பண்ணிட்டு பசங்க வந்துடுவாங்க, சத்தமே இல்லாமல் பண்ணுவாங்க, சைலண்டாக பண்ணுவாங்க.
ம்
ஆ அந்த பெரிய கடல் அமைதியாக இருக்குன்னு நினைப்போம். ஆழ்கடல் உள்ளே தொட முடியாத தூரத்தில் காட்டாற்று வேகத்தில் ஒரு பெரும் வெள்ளம் பாய்ந்துகிட்டு இருக்கு. அதே போல வெளியில சைலண்டா என்ன இவங்க ரசிகர் மன்றம், அப்புறம் விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. அப்பவே இந்த சமூக பணி, களப்பணி எல்லாத்தையும் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்க சொன்ன அந்த ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும். நான் இன்னும் ஃப்ராங்காக சொல்கிறேன், திரைத்துறையோடு நெருங்கிய தொடர்புள்ள ஒரு மனிதன் தான் நான். எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும். ஆனால் பெரும்பாலான சினிமா நட்சத்திரங்கள் பீட்டா சப்போர்ட்டராக இருந்தாங்க. அப்படி அவங்கள ஈ ஈர்த்துரும் அந்த அந்த மாதிரி பெருநிறுவனங்கள்.
ம்
இவர் தான் கர்ச்சிப்பை கட்டிட்டு போய் அங்கே போய் நின்ன ஒரு பெரிய உச்ச நட்சத்திரமாக இருந்து மக்களுக்காக, ப்ரோ பப்ளிக்காக நிற்கக்கூடிய மனிதர். ஜிஎஸ்டி எப்போ எல்லாரும் மைண்டில் தோணுச்சு, யாரும் வெளியில் சொல்ல வைய வசனத்தை வையின்னு சொன்னவர். டிமானிட்டைசேஷன் அப்போ நோக்கம் சரியாக இருந்தாலும் தாக்கம் தப்பாக இருக்குன்னு சொன்னவர். இப்படியே சொல்லி அனிதாவினுடைய வீட்டில்
இல்லை, அந்த அந்த நேரத்தில் அவர் பத்திரிகையாளரை சந்தித்து பேசினார். அது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
ம் ம்
அது கவர்மெண்ட்டுமே அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணுச்சுன்னு நினைக்கிறோம்.
ம்
ஆனால் கட்சி தொடங்கின பிறகு பத்திரிகையாளரையே சந்திக்க மறுக்கிறாரு, புறக்கணிக்கிறாரா, தயங்குறாரா அப்படின்ற ஒரு ம்
இல்லை, புறக்கணிப்புன்ற வார்த்தை ரொம்ப பெருசு. ஒரு பர்பஸோட பண்ணணுன்றதுல அவர் ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அதனால் அவர், நான் சொல்கிறேனே, நான் இன்னும் பர்சனலாக சொல்கிறேனே, அவர் எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்கார்.
ம்
நான் இங்கே போகிறேன் அங்கே போகிறேன் இறங்கி பார்க்குறேன்னு அவர் சொல்வார். ஆனால் நாம் அவருடைய பாதுகாப்பு மட்டுமல்ல, அவர் வர்றதால ஒரு களத்தினுடைய பாதுகாப்பை தீர்மானிக்கக்கூடிய, அதை கட்டமைக்க வேண்டிய பொறுப்புணர்ச்சியில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், தூய்மை தொழிலாளர்கள் போராட்டத்தை நீங்கள் பதிமூன்று ஆண்டுகள் பார்த்துருப்பீங்க.
நாம் எதுவுமே சொல்லலை.
ம்
வெளியில் வந்த தோழர் பாரதி சொன்னார், என்ன சொன்னார்? tamizhaga vetri kazhagaத்தினுடைய தலைவர் வர்றேன்னு சொன்னார், நாங்கள் வேண்டான்னு சொன்னோன்னார். நான் இப்போ அதை டீகோட் பண்ணுறேன். என்ன தெரியுமா பிளானு? இவர் அந்த இடத்துக்கு ஒரு நைட்டு வர்றாருன்னு வைங்களேன்,
ம்
பெரிய கூட்டம் வரட்டும், கூட்டம்னா வரதான் செய்வாங்க, பத்து கிலோ வரட்டும் வரட்டும். அந்த நடைபாதையில் அகாமடேட் ஆனவங்க இப்படி கொஞ்சம் சாலைக்கு நடுவே வரக்கூடிய வாய்ப்பை காரணம் காட்டி, பார்த்தீங்களா டிராஃபிக்கை வயலேன் பண்ணிட்டாங்க, இந்த டிராஃபிக் வயலேஷனை முன்னிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை கலைக்கணும்னு நீதிமன்றத்தை அணுகுவதற்கான எல்லா முன்னேற்பாடுகளையும் பண்ணிட்டாங்க. இது ஒரு நரேட்டிவ்.
இல்லை ஒரு
இப்போ இதை உடைக்கணும்னா என்ன பண்ணணும்? அவருக்கு வரணுன்ற மிகப்பெரிய வாஞ்சை இருக்குது. அவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் வராதிங்க ஐயா, நாங்கள் வந்து உங்களை பார்க்குறோன்னு அவங்க வந்து பார்த்துட்டு போனாங்க. அதனால் இதே மாதிரி தான் அவர் வந்து எல்லா அவருக்கு தனி மனிதராக அவருக்கு எந்த ஒரு விருப்பு வெறுப்போ எந்த ஒரு சுய அவரே அவரை சுற்றி தனியாக எந்த நெருக்கடியும் அவர் போட்டுக்கல.
ம்
ஆனால் மிகவும் கண்ணும் கருத்துமாக கொண்டு வர வேண்டிய பெரும் பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. அதனால் இனி வரும் காலங்களில் இன்னும் அழகாக எப்படி திட்டமிட்டு இந்த மதுரை மாநாடு நடக்கிறதோ அதே போல் அதுவும் அழகாக திட்டமிட்டு போக போக மக்களும் அந்த எமோஷ்னலாக அவரை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. முதல்ல பார்க்கும்போது அப்புறமேட்டு அவர் உங்களில் ஒருத்தர் தான், அவரும் அதான் சொல்லுவார், உங்கள் வீட்டு அண்ணன், உங்கள் வீட்டு தம்பி, உங்களில் ஒரு வந்து உங்கள் விஜய் தான் அவர் திரும்ப திரும்ப சொல்லுவார்.
ம்.
அதை வந்து அந்த எமோஷன்ஸை எல்லாம் தாண்டி, அந்த எக்ஸைட்மெண்ட்டை எல்லாம் தாண்டி அவர் வந்து இன்னும் மக்களுக்கும் அவருக்கும் ஆக்சசபிளாக மாற்றணுங்கிற முயற்சியில் தான் இருக்கும். கண்டிப்பாக அது நடக்கும்.